கீதை பதினைந்தாவது அத்தியாயம். புருஷோத்தம யோகம். பிரகிருதி, ஆத்மா இவ்விரண்டையும் தன்வசப்படுத்திக் கொண்டு நிற்கும் கடவுள் எவ்விதத்திலும் இவைகளைவிட மேலானவர். ஆகையால் புருஷோத்தமன் என்று பெயர் பெற்றிருக்கிறார். அரசம் வித்து முளையாகவும் கன்றாகவும் பிறகு பெரிய மரமாகவும் மாறி வானளாவி இருப்பது போல் பிரகிருதியும் ஆத்மாவுடன் சேர்ந்து மகத்து, அகங்காரம், இந்திரியங்கள், ஐந்து பூதங்கள் என்பனவாக மாறி பிறகு தேவ மனுஷ்ய யக்ஷ ராட்சாதி ரூபங்களுடன் எங்கும் பரவியிருக்கின்றது. இந்த பிரகிருதியாகிய மரத்தை பற்றில்லாமை என்ற கோடரியால் முதலில் வெட்டி முறிக்க வேண்டும். பிறகு அயர்வு நீங்கும் பொருட்டு கடவுளைச் சரணம் புகுந்து யோகத்திலிறங்க வேண்டும். சம்சாரி, முக்தன் என்று ஆத்மாக்கள் இரண்டு வகைப்பட்டவர்கள். கடவுளோ இவ்விரண்டுவித ஆத்மாக்களை காட்டிலும் முற்றிலும் வேறுபட்டவர். அவரே உலகத்தில் மறைந்து நின்று உலகத்தை தாங்கி நிற்பவர். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், அவ்யக்தம் மேலே வேர்களும் கீழே கிளைகளுமுடையதோர் அரச மரத்தை போன்றது என்பர். இதன் இலைகளே வேதங்கள், அதை அறிவோனே வேதமறிவோன். அதன் கிளைகள் குணங்களால் ஓங்கி விஷயத் தளிர்களுடன் பல்கி மனித உலகத்தில் கர்மத் தொடுப்புகளாகின்றன. ஆதலால் இவ்வுலகத்தில் இதற்கு வடிவங் காணப்படுவதில்லை, முடிவும் ஆதியும் நிலைக்களனும் புலப்படுவதில்லை. நன்கு ஊன்றிய வேருடைய இந்த அரச மரத்தை பற்றின்மையென்னும் வலிய வாளால் வெட்டி எறிந்துவிட்டு அப்பால் ஒருவன் புகுந்தோர் மீள்வதற்ற பதவியை பெறலாம். அப்பதமுடையோனாகிய எவனிடமிருந்து ஆதி தொழில் பொழிவுற்றதோ அந்த ஆதி புருஷனைச் சார்ந்து நிற்கிறான். செருக்கும் மயக்கமுமற்றோர், சார்பு குற்றங்களை எல்லாம் வென்றோர், ஆத்ம ஞானத்தில் அப்போது நிற்போர், விருப்பங்களினின்றும் நீங்கியோர், சுக துக்க குறிப்புகளையுடைய இரட்டைகளினின்றும் விடுபட்டோர், மடமையற்றோர், இன்னோர் அந்த நாசமற்ற பதத்தை எய்துகின்றனர். அதனைச் சூரியனும் சந்திரனும் தீயும் ஒளி ஏற்றுவதில்லை. எதனை எய்தினோர் மீள்வதில்லையோ அதுவே என் பரமபதம். எனது அம்சமே ஜீவலோகத்தில் என்றுமுள்ள ஜீவனாகி இயற்கையிலுள்ளனவாகிய மனதுட்பட்ட ஆறு இந்திரியங்களையும் கவர்கிறது. கந்தங்களை காற்று தோய்வினால் பற்றிச் செல்வது போல் ஈசுவரன் யாதேனுமோருடலை எய்துங் காலத்தும் விடுங்காலத்தும் இந்த இந்திரியங்களைப் பற்றிச் செல்லுகிறான். கேட்டல், காண்டல், தீண்டுதல், சுவை, மோப்பு, மனம் இவற்றில் நிலை கொண்டு ஜீவன் விஷயங்களைத் தொடர்ந்து நடத்துகிறான். அவன் புறப்படுகையிலும் நிற்கையிலும் உண்ணுகையிலும் குணங்களைச் சார்ந்திருக்கையிலும் அவனை மூடர் காண்பதில்லை. ஞான விழியுடையோர் காண்கின்றனர். முயற்சியுடைய யோகிகள் இவனை தம்முள்ளேயே காண்கின்றனர். முயற்சியுடையோராயினும் தம்மை தாம் சமைக்காத அஞ்ஞானிகள் இவனை காண்கிலர். சூரியனிடமிருந்து உலக முழுமைக்கும் சுடர் கொளுத்தும் ஒளியும் சந்திரனிடத்துள்ளதும் தீயிலுள்ளதும் அவ்வொளியெல்லாம் என்னுடையதே என்றுணர்.
நான் பூமியுட் புகுந்து உயிர்களை வீரியத்தால் தாங்குகிறேன். ரச வடிவமுள்ள சோமமாகி பூண்டுகளை எல்லாம் வளர்க்கிறேன். நான் வைஸ்வானரனாய் உயிர்களின் உடல்களைச் சார்ந்திருக்கிறேன். பிராணன் அபானன் என்ற வாயுக்களுடன் கூடி நால்வகைப்பட்ட அன்னத்தை ஜீரணமாக்குகிறேன். எல்லோருடைய அகத்திலும் நான் புகுந்திருக்கிறேன். நினைவும் ஞானமும் இவற்றின் நீக்கமும் என்னிடமிருந்து பிறக்கின்றன. எல்லா தேசங்களிலும் அறியப்படும் பொருள் யான், வேதாந்தத்தை ஆக்கியோன் யான், வேதமுணர்ந்தோன் யானே. உலகத்தில் இரண்டு வகை புருஷருளர், அக்ஷர புருஷன், ஷர புருஷன் என. ஷர புருஷன் என்பது எல்லா உயிர்களையும் குறிக்கும். கூடஸ்தனே அக்ஷர புருஷன். இவரில் வேறுபட்டோன் உத்தம புருஷன். அவனே பரமாத்மா எனப்படுவோன். அவன் மூன்று உலகுகளினுட் புகுந்து அவற்றை தரிக்கிறான். கேற்ற ஈசுவரன். நான் அழிவு கடந்தோனாதலாலும் அக்ஷர புருஷனை காட்டிலும் சிறந்தோனாதலாலும் உலகத்தாராலும் வேதங்களாலும் புருஷோத்தமன் என்று கூறப்படுகிறேன். மடமை தீர்ந்தவனாய் எவன் யானே புருஷோத்தமன் என்பது அறிவானோ அவனே எல்லாம் அறிந்தோன். அவன் என்னை எல்லா தன்மையாலும் வழிபடுகிறான். குற்றமற்றோய், இங்கனம் மிகவும் ரகசியமான இந்த சாஸ்திரத்தை உனக்கு உரைத்தேன். பாரதா, இதை உணர்ந்தோன் புத்திமானாவான். அவனே செய்யத்தக்கது செய்தான். ஓம் தத் சத் பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபநிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் புருஷோத்தம யோகம் என பெயர் படைத்த பதினைந்தாம் அத்தியாயம் நிறைவுற்றது.